Om Sairam, Jai Sairam. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு குழந்தையே, ரொம்ப நேரமாவே உனக்காக ஒரு நல்ல வாய்ப்பை கொடுப்பதற்காகவே இந்த சாயப்பா காத்துக்கிட்டு இருக்கேன். ஆமியன் செல்லமே, ரொம்ப நேரம் கூட வேணாம், ஒரு எட்டு ஒன்பது நிமிஷம் நான் சொல்றதை கேட்டீனா கண்டிப்பா இன்று இரவோடு இரவாக உன் வாழ்க்கையில ஒரு திடீர் திருப்பம் உண்டாகும்படி நான் செய்வேன். அந்த திருப்பம் தான் உன் வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனையாக இருக்கும் என் செல்லமே. எப்பவுமே யாரையும் அதிகாரப்படுத்தி யாரையும் உன் கட்டுக்குள்ள வச்சு சுயநலத்தோடு உன் வாழ்க்கையில எந்த வேலைகளையும் செய்ய வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய். மற்றவங்களுக்கு ஆதரவா அனுசரணையா இருந்து அன்பான வார்த்தைகளை பார்த்து பேசி பழகு. எப்போதும் அடுத்தவங்களுக்காக நீ நல்லது செய்யக்கூடிய சொல்லக்கூடிய பிள்ளையாக இருக்கும் பட்சத்தில் உனக்கான உதவிகளை நீ கேட்காமலேயே உனக்கு செஞ்சு கொடுக்க இந்த சாயப்பா ஓடோடி வருவேன். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே நம்ம யாருக்காவது உதவி செஞ்சா அவங்க நம்மளுக்கு நம்ம சொல் பேச்சையெல்லாம் கேட்டு நமக்கு அடிமையாகவே நம்ம சொல்றதையே கேட்டு நடக்கக்கூடியவர்களாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதே போல தன்னை விட யாரும் முன்னேறிடக்கூடாது, தன்னை சுத்தி இருக்க உறவுகளும் சொந்தக்காரங்களும் கூட பிறந்தவங்களும் தன்னை விட கீழான நிலைமையில தான் இருக்கணும்னு ஆசைப்படுறாங்க. இது எப்படி ஒரு நல்ல மனிதனுக்குரிய அடையாளமாக இருக்கும்? நீ எப்போதுமே யாருக்கு உதவி செஞ்சிறதாக இருந்தாலும் அது நிபந்தனையற்ற உதவியாக, திரும்ப அவங்க செய்வாங்கன்ற எதிர்பார்ப்பு இல்லாத உதவியாக இருக்கட்டும். அதுதானே உண்மையான அன்பின் வெளிப்பாடாக இருக்கும். ஒருத்தர் வாழ்க்கையில நல்லா வளர்றதுக்கும் நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கும் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கும் நீ துணை நின்றா உதவி செஞ்சா பரவாயில்ல. ஆனா யார் மனசையும் கஷ்டப்படுத்தவும் உளவியல் ரீதியாக அவங்க மனசை தூண்டி அவங்கள உனக்கு அடிமைப்படுத்தவும் அடுத்தவங்களுடைய சுதந்திரத்தை பறிக்கவும் கூடாது. இப்படிப்பட்ட மோசமான மனநிலை கொண்டவர்கள் உன் வாழ்க்கையில இருந்தாங்கன்னா முதல்ல அவங்கள அப்புறப்படுத்தி விடு. உதவி செய்யறேன்னு சொல்லிக்கிட்டு உன்னை அவங்களுக்கு அடிமையாக்கி வச்சுக்கிட்டு அவங்க இஷ்டப்படி உன்னை ஆட்டி வைக்கும் பொம்மைகளாக நீ யாருக்கும் உன்னை விட்டு கொடுத்துடாதே என் செல்லமே. சில பேர் அப்படிதான் உதவியை ஒரு கருவியாக பயன்படுத்திக்கிட்டு உன்னை அவங்க அதிகாரத்தின் கீழ் வைக்க வச்சுக்கலான்னு நினைச்சு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு மனித உறவுகள் உன் வாழ்க்கையில இருக்கவே வேண்டாம். எப்பொழுதும் நீ யாருக்கும் அடி பணியாம யாருக்கும் அடிமையாக இருக்காம தைரியமா உனக்கு பிடிச்ச வேலைகளை செஞ்சுட்டு உனக்கான வாழ்க்கையை சந்தோஷமா வாழ தயாராகு. உன்னுடைய மகிழ்ச்சியையும் உன் வாழ்க்கையில வளர்ச்சியையும் கண்டு பொறாமைப்படுபவர்கள், நல்ல எண்ணம் இல்லாத வேஷம் போடும் உறவுகள் யாராக இருந்தாலும் அவங்கள முதல்ல உன் வாழ்க்கையிலேருந்து ஒதுக்கி வச்சிடு. உறவுகள் வேணும், நமக்கும் நாலு சொந்த பந்தங்கள் வேணும்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட மோசமான குணமுள்ளவர்களை உன் வாழ்க்கையில நீ சேர்த்து வச்சுக்கிட்டினா கண்டிப்பா அவர்கள் மூலமாக உன் வாழ்க்கையிலுக்கு கேடு வந்து சேர்ந்துருமே செல்லமே.
நீ கஷ்டப்படும் போது அவங்க உனக்கு வந்து உதவி செய்வது போல நடிப்பார்களே தவிர உண்மையிலேயே இன்னும் நீ கஷ்டப்படணும், தோத்து போகணும், நீ அழிஞ்சு போகணும்னு தான் அவங்க ஆசைப்படுவாங்க. உன்னுடைய அழிவை பார்த்து மகிழ்ச்சி அடையக்கூடிய மனிதர்கள் உன் வாழ்க்கையில வளர்ச்சிக்கு ஒருபோதும் உதவி செய்ய மாட்டார்கள். அப்படி உன்கிட்ட அடிக்கடி சண்டை போடுறவங்களையும் உன்னை குறை சொல்றவங்களையும் உன்னை குற்றம் சாட்டுபவர்களையும் நீ வாழ்க்கையிலேருந்து ஒதுக்கி வச்சிட்டினாலே உன் வாழ்க்கை மகிழ்ச்சி உடையதாக இருக்கும். ஒரு மனிதனுடைய மதிப்புங்கிறது அவன்கிட்ட இருக்கக்கூடிய காசு பணம் சொத்துகளில் அல்ல, அவனுடைய நல்ல எண்ணங்களிலும் விடாமுயற்சியிலும் தான் இருக்கு. நீ எப்போதும் நல்ல எண்ணம் கொண்ட பிள்ளையாக உன்னுடைய முயற்சியை தொடர்ந்து செய்யக்கூடிய பிள்ளையாக இரு. அப்படி நீ உழைக்கும் போது, உன்னுடைய முயற்சியை தொடர்ந்து செய்யும் போது இந்த சாயப்பா நானும் உனக்கு துணையாக இருப்பேன். முன்னெல்லாம் மனுஷன் இன்னொருத்தரை பார்த்து பொறாமப்படாத ஒரே விஷயம்னா மரணம் மட்டும்தான். இல்லாட்டி அடுத்தவன் காசு வாங்க வச்சிருந்தாலும் சரி, அடுத்தவன் வீடு வாங்கினாலும் சரி, வண்டி வாங்கினாலும் சரி, ஏதாவது சொத்து சேர்த்தாலும் சரி, புதுசா உடை வாங்கினாலும் சரி, உடனே அதை பார்த்து பொறாமப்பட்டு நம்மக்கிட்ட அது போல இல்லையே, நம்மால் அதை வாங்க முடியலையேன்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனா அடுத்தவன் செத்து போனா யாரும் அதை பார்த்து அப்படி எதுவும் பொறாமப்பட்டவங்களா இல்லை. ஆனா இப்போ என்னடானா யாராவது ஒருத்தர் நோய் நொடி இல்லாம நல்லா இருந்தாங்க, நிம்மதியா வாழ்ந்தாங்க, திடீர்னு தூங்கும் போதே இறந்துட்டாங்கன்னா இப்போல்லாம் அதை பார்த்து கூட பொறாமைப்பட்டு கொடுத்து வச்சவன் நல்ல சாவுன்னு பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுவே வீட்டில் யாராவது நோய் நொடியோட ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு அவதிப்பட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா நல்ல சாவு இவருக்கு அப்படி கிடைக்கலையேன்னு சொல்லி அந்த நல்ல இறப்பை கூட பொறாமைப்பட்டு யோசிப்பவர்களாக மனிதர்கள் குணம் மாறிடுச்சு என் செல்லமே. இந்த காலத்துல, இந்த கலியுக காலத்துல இப்படி நல்ல சாவு கிடைக்கக்கூடிய மரணத்தை கூட பார்த்து பொறாமைப்பட்டு உலகத்துல நீ வாழ்ந்துகிட்டு இருக்கன்றத ஒருபோதும் மறந்துடாதே. மனிதர்கள்னாலே பொறாமைன்றது இப்போது எழுதி வைக்கப்பட்ட ஒரு விஷயமா மாறிடுச்சு. தான் நல்லா இருக்கணுன்றதுக்காக அடுத்தவனை என்ன வேணா செய்யலாம், எப்படி வேணா வாட்டி விதைக்கலாம்ன்ற எண்ணமும் மனிதர்களுக்கு வந்துவிட்டது கால கொடுமைதான். இருந்தாலும் நீ கவனமாக இரு. அண்ணன் தம்பி வளர்த்தவங்களா இருப்பாங்க, ஒரே வீட்டில் பிறந்தவங்களா இருப்பாங்க, ஒன்னா ஒரே தாய்க்கின் வயிற்றில் பாலை குடிச்சவங்களா இருப்பாங்க. ஆனா எவ்வளவுதான் இருந்தாலும் ஒரு வயசுக்கு மேல ஒரு பக்குவத்துக்கு வந்த பிறகு அவங்கவுங்களுக்கு குடும்பம்னு ஆன பிறகு கூட பிறந்தவனே எதிரியாகவும் பங்காளியாகவும் நினைப்பதை இந்த சாயப்பா ஒருபோதும் விரும்ப மாட்டேன். அண்ணன் தம்பிகளாகவே இருந்தாலும் அவங்க அவங்களுடைய ரத்த சொந்த பந்தத்தையும் அவர்களுடைய உறவுகளையும் அவர்களுடைய பழக்கத்தையும் யாரும் கடைசி வரைக்கும் மறந்துடக்கூடாது என் செல்லமே.
எப்போதுமே கூட பிறந்த உறவுகன்றது ஒரு ஒரு மிகப்பெரிய அழகான அற்புதமான நல்ல விஷயம். ஒரு குடும்பத்துல மூத்த பிள்ளையாக பிறப்பதுன்றது ஒரு குடும்பத்தின் எதிர்பார்ப்புகளையும் அந்த பொருளாதார பொறுப்புகளையும் சுமக்கக்கூடிய பயணமாக தான் அண்ணன்களும் அக்காக்களும் எல்லா வீட்லையும் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அந்த மூத்தவங்க எப்போதுமே தன் தம்பிக்கும் தங்கைகளுக்கும் அவங்களுக்கு வேணுங்கிறத செஞ்சு கொடுக்கணுன்றதுக்காக, அவங்கள நல்லா வாழ வைக்கணுன்றதுக்காக தன் சொந்த கனவுகளை தியாகம் செய்து வாழ்பவர்களாகத்தான் இருக்காங்க. மூத்த மகனும் சரி மருமகளும் சரி தங்களுடைய தனிப்பட்ட சுதந்திரத்தை இழந்து குடும்ப நலனுக்காக தங்களை அர்ப்பணிப்பவர்களாக இன்னுமே கூட எவ்வளவோ பேர் இருக்கும்போது, அடுத்து பிறந்தவங்க கடைசி பிள்ளைகள் அவர்களின் உணர்வுகளையும் அவங்க வலிகளையும் அவங்களுடைய தியாகத்தையும் புரிஞ்சுக்கிட்டவங்களா நடந்துக்க முயற்சி செய்யுங்க. அவர்களுடைய வலிகளையும் வேதனைகளையும் புரிந்து கொண்டு அவங்களுக்கும் ஆதரவு கொடுத்து அவங்களுடைய பாரத்தை நீங்க கொஞ்சம் சுமந்துக்கிட்டு வாழ்க்கையில உங்களை பெத்தவங்களை சமமா பார்த்துக்கிறதும் உங்களை பெத்தவங்களை சந்தோஷமா வச்சுக்கிறதும் குடும்பத்தின் உரிமைக்காக குடும்பத்தின் சந்தோஷத்துக்காக பொறுப்பேற்று கொண்டு வேலை செய்வதும் எல்லா விதத்திலும் சரியாகவே இருக்கும். சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு ஆயிரம் உறவுகள் இருந்தாலும் கையில காசு பணம் இருந்தாதான் ஆயிரம் உறவுகளும் உன்னை தேடி வந்து மதிச்சு உன்கிட்ட பேசுவாங்க. இதை எப்போதும் ஞாபகம் வச்சுக்கிட்டு காசு பணமும் முக்கியம், வாழ்க்கையில செய்யற பல காரியங்களுக்கு நடுவுல இதையும் சம்பாதிச்சு வைக்கணுன்றத மனசுல பதிய வச்சுக்கோ என் செல்லமே. பெற்றோர்கள் இந்த காலத்துல தங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் ஆன பிறகும் அவங்களுக்கு விவரம் பத்தாது, நம்ம தான் கூட இருந்து எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கணும்னு நினைச்சு பல சமயங்கள்ல அவங்க குடும்பத்துக்கு பிரச்சனையாகவும் தொந்தரவாகவும் கூட மாறி போயிடுறீங்க. எல்லா பெற்றவர்களையும் நான் சொல்லலை, ஆனா சில பேர் அப்படிதான் ரொம்ப பார்த்து பார்த்து செய்றேன்னு சொல்லி உங்களுக்கே தெரியாம நீங்க அவங்களுக்கு எதிராக அவங்க வாழ்க்கைக்கு எதிராக சில செயல்களை செய்யக்கூடிய சூழ்நிலையை நான் பார்க்கிறேன். எப்போதும் உங்க பிள்ளைகளுக்கு ஒரு வயசு ஆயிடுச்சுன்னா அவங்களை சுயமாக வாழ விடுங்க. சுயமாக அவர்களே எல்லா விஷயங்களிலும் முடிவெடுக்க விடுங்க. அதுக்கப்புறம் அவங்களே நல்லது கெட்டதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கையை வாழட்டும். எல்லாத்தையுமே நம்ம சொல்லி கொடுத்துடணும், நம்மளே செஞ்சு கொடுத்துடணும், இல்லாட்டி நம்ம பிள்ளைங்க கஷ்டப்பட்டுருவாங்க, தோத்து போயிடுவாங்கன்னு நினைக்காதீங்க. அவங்க இஷ்டத்துக்கு அவங்கள விடும்போது கஷ்டம் நஷ்டம் எல்லாத்தையும் கடந்து வரும்போது தான் அவங்களும் வாழ்க்கையில நிம்மதியா இருப்பாங்க. உங்களுடைய கஷ்டத்தையும் உங்க மனவேதனையும் கூட அவங்க புரிஞ்சுக்க முடியும். துணிஞ்சு நின்னா இந்த உலகம் திமிர்னு சொல்லும், பணிஞ்சு பவ்யமா நின்னா பயப்படுறேன்னு சொல்லும், நீ கொஞ்சம் ஓரமா ஒதுங்கி போனீன்னா ஒன்னத்துக்குமே லாயக்கு இல்லைன்னு சொல்லும். ஆக மொத்தத்துல நீ எப்படி இருந்தாலும் இந்த உலகம் ஏதாவது உன்னை பத்தி குறை சொல்லதான் போகுது. யார் என்ன குறை சொன்னாலும் அனைத்தையும் கடந்து போக கத்துக்கோ. அவங்க என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டாங்களே, இவங்க என்னை பார்த்து இப்படி நினைச்சிட்டாங்களேன்னு யோசிக்காம நீ என்ன செய்யணுமோ அந்த செயல்களில் மட்டும் கவனம் செலுத்து. நீ என்னதான் எல்லாருக்கும் உண்மையாக இருந்தாலும் எல்லாரும் எப்போதும் உன் மீது உண்மையாக உனக்கான நல்லதை செய்பவர்களாக இருப்பாங்கன்னு மட்டும் நீ ஒருபோதும் எதிர்பார்த்திடக்கூடாது என் செல்லமே. ஓம் சாய்ராம்.